வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இயற்கை யோகா மையம் என்று அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி உலக நலன் கருதி வடித்த ஐந்தொழுக்க பண்பாடு கவிதையினை சொல்லி மகிழ்கிறது. ஐந்தொழுக்க பண்பாடு. புதியதோர் பண்பாடு உலகிற்கு வேண்டும். போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம். புதியதோர் பண்பாடு உலகுக்கு வேண்டும். போர், போதை, பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம். அதிக சுமை ஏதும் இல்லை, அதிக சுமை ஏதுமில்லை. அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும். அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும். மதி பிறழ்ந்து மற்றவர் மனம் உடல் வருந்தா மாநெறியும். மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்தா மாநெறியும். உணவுக்கு உயிர் கொல்லாத நோன்பும். உணவுக்கு உயிர் கொல்லாத நோன்பும். பொது விதியை, பிறர் பொருளை, வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும். பிறர் பொருளை, பொது விதியை, வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும். பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும். இந்த ஐந்து விஷயங்கள் இந்த உலகிற்கு வேண்டும் என்று வேண்டுகின்றார் வேதாத்திரி மகரிஷி. அடியேனும் வேண்டுகின்றேன். புதியதோர் பண்பாடு உலகிற்கு வேண்டும். புதியதோர் பண்பாடு உலகிற்கு வேண்டும். போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம். புதியதோர் பண்பாடு உலகிற்கு வேண்டும். அதிக சுமை ஏதும் இல்லை, அதிக சுமை ஏதும் இல்லை. அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால், அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும்.
அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும் மதிபிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்தாமா நெறியும். மதிபிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்தா மா நெறியும். உணவுக்கு உயிர் கொல்லாத நோன்பும், உணவுக்கு உயிர் கொல்லாத நோன்பும், பொது விதியை பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை, பொது விதியை பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றிக் காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.